சீனாவில் திருமணம் செய்யாத நபர்களை பணி நீக்கம் செய்வதாக சீன தனியார் நிறுவனம் அறிவித்தது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. உலக மக்கள் தொகையில் முதல் இடத்தில் இருந்து வந்த சீனா மக்கள் தொகையை குறைப்பதற்கான கடும் நடவடிக்கைகளை மேற்கொண்டது. இதனால் கடந்த சில ஆண்டுகளில் பிறப்பு விகிதம் குறைந்த அதே சமயம் எதிர்காலத்தில் சீனாவில் இளைஞர்களே இல்லாமல் போய்விடுவார்கள் என்ற அதிர்ச்சி தகவலும் தெரிய வந்துள்ளது. இதையடுத்து சீனா தற்போது அங்குள்ள இளைஞர்கள் காதலிப்பதையும் குழந்தை பெற்றுக் கொள்வதையும் அதிகரிக்க பல முயற்சிகளை மேற்கொண்டு வருகிறது. சீனாவில் உள்ள நிறுவனங்கள் பலவும் காதலிப்பதை ஊக்குவிக்கின்றன. இந்நிலையில் சீனாவின் ஷண்டாங் மாகாணத்தில் செயல்பட்டு வரும் தனியார் நிறுவனம் ஒன்று தனது நிறுவனத்தில் பணிபுரியும் ஊழியர்கள் திருமணம் செய்யாமல் இருந்தால் பணி நீக்கம் செய்யப்படுவார்கள் என்று எச்சரித்துள்ளது. 28 முதல் 58 வயதுடைய நபர்கள் கண்டிப்பாக திருமணம் செய்திருக்க வேண்டும் என்றும் விவாகரத்து பெற்றவர்களாக இருந்தால் மறுமணம் செய்திருக்க வேண்டும் என்றும் கூறியுள்ளது. ஆனால் இது தனிநபர் உரிமையில் தலையிடும் விவகாரமாக இருப்பதாக பல தரப்பிலும் எதிர்ப்பு கிளம்பியதால் இந்த அறிவிப்பு வாபஸ் பெறப்பட்டதாக செய்திகள் வெளியாகியுள்ளன. போப்பாண்டவர் உடல் நலக்குறைவு காரணமாக மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றார். இந்த நிலையில் அடுத்த போப்பை தேர்ந்தெடுப்பதற்கான பணிகளை தொடங்க வேண்டும் என அறிவுறுத்தி இருப்பதாக வத்திக்கான் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. கடந்த 14ஆம் திகதி போப்பாண்டவர் இத்தாலியின் தலைநகர் ரோம் நகரில் உள்ள மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். அவருக்கு தீவிர சிகிச்சை வழங்கப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் அவருடைய உடல்நிலை மேம்பட வேண்டும் என விரும்பி வத்திக்கான் சதுக்கத்தில் சமீபத்தில் கூட்டு பிரார்த்தனை நடத்தப்பட்டது. இதில் ஆயிரக்கணக்கான மக்கள் கடும் குளிரையும் கொட்டும் மழையையும் பொருட்படுத்தாமல் கலந்து கொண்டு பிரார்த்தனை செய்தனர். தன்னுடைய உடல்நிலை குறைவதை உணர்ந்த போப்பாண்டவர் அடுத்த போப்பை தேர்ந்தெடுப்பதற்கான பணிகளை தொடங்க வேண்டும் என அறிவுறுத்தி இருக்கலாம் என வத்திக்கான் வட்டாரங்கள் கூறுகின்றன.